வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நாம் வாட்ஸ்அப்பில் Gif File எப்படி create பண்ணுவது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி எந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்களுடைய சேட் சைடை வந்து சேட்டிங் இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய சேட்டிங் பக்கத்தில் கீழே அட்டாச்மெண்ட் இருக்கா, ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் செய்ததும் உங்களுடைய கேலரி போங்க. ஃபோட்டோஸ் வீடியோ இருக்கும். நீங்கள் அனுப்பக்கூடிய உங்களுடைய வீடியோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. செலக்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவுடைய இது வந்து மெமரி, இந்த வீடியோ மெமரி எவ்வளவு, இது வந்து எவ்வளோ செகண்டில் ஓடும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு வீடியோ ஃபைலையும் Gif ஃபைலை create பண்ணுவதுக்கு ஜஸ்ட்டு ஆறு செகண்ட் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே ஆணுச்சு அப்படின்னா அது வந்து வீடியோவே கன்வெர்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் இதை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஆறு செகண்ட் வர்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை உங்களுக்கு பிடித்த மாதிரி வச்சு நாலு செகண்ட் மூணு செகண்ட் வருதா, ஸோ இதை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இது ப்ளே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏ வேணுங்கிற அளவுக்கு செட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக சிக்ஸ் செகண்ட் செட் பண்ணி வச்சுட்டு இங்கே ரைட் கார்னரில் இங்கே வீடியோ சிம்பிள்ஸ் இருக்கா, ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா Gif File மாறிடும். இப்போ நீங்கள் சவுண்ட் எதுவும் வராது. இதுவே நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ ஃபைல் ஆயிரும். ஸோ நீங்கள் Gif File select பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா Gif ஃபைலாகவே உங்கள் நண்பருக்கு சென்ட் ஆயிரும். இங்கே சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி Gif ஃபைலாக வந்துடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.